12வது ராசியாகிய மீன ராசிக்கு கேது. நீ சொல்லுயா, நான் எழுதுறேன். நான் எழுத தெரியாதியா, எனக்கு சொல்ல தெரியாதியா, எனக்கு எழுத தெரியுங்க. அவர் என்ன எழுதுறாரு? ஒவ்வொரு மனிதனுடைய தலையெழுத்து எழுதுறாரு விநாயகர் பெருமான். எழுதுறது எல்லாமே இறைவன் தான், பாடுறது எல்லாமே மனிதன் தான். பாருங்க, எல்லா இதிகாசங்களும் பாருங்க, எல்லா புராணத்திலையும் பாருங்க, எழுதுறது எல்லாமே இறைவனுடைய ஆட்கொள்ளப்பட்டு இறைவனால் இறைவனுடைய அருள் பெற்று அடியார்கள் தான். அடியார்கள் இருப்பாங்க, இல்லை இறைவனாக கூட இருப்பாங்க. அவங்க தான் எழுதுவாங்க, பாடுவாங்க. எழுதுறது பூரா இறைவனுடைய நாமத்தில் இருக்கக்கூடியவங்க எழுதுவாங்க. ஏன் இறைவன் எழுதுறான்? அவன் விதியை நிர்ணயம் பண்ணுகின்றான். அது யாரு? கேது. விதியை நிர்ணயம் பண்றது யாரு? கேது. வாக்குப்பளிதம் யாரு? நம்ம சொல்றோம் புதன்னு சொல்லி, கேது. இங்கே இருக்கிறதான இங்கே வரும், இங்கே கேது. அதுக்குத்தான் ஔவையார் பாடியிருக்காங்க, மூலாதாரத்து மூன்றலுக்க நிலை எழுப்பு, குண்டலி சக்தியை எழுப்பு. குண்டலி சக்தியை எழுப்புன்னு ஏன் சொல்றாங்க? அது யாருக்கு தெரியும்? அதுவும் போய் சேர்றவங்களுக்கு தான் தெரியும். எல்லாருமா கேதுவை நினைப்பாங்க, எல்லாருமா ராகுவை நினைப்பாங்க, எல்லாருமே நினைப்பாங்க. அப்ப குரு கேது ரெண்டு தராசுல ரெண்டு பேர்த்தையும் ஈக்குவலா வச்சா யாரு ஜெயிப்பா? ஒருத்தரும் ஜெயிக்க முடியாது. அதான் நான் முன்னாடி சொன்னேன், அன்னதானத்துக்கு அவர் 108 பேர்த்துக்கு போட்டால் அவர் 1008 பேர்த்துக்கு போடுவார். அப்ப இப்படியே போய் யாரை முன்னிலைப்படுத்தணும்? எதுக்கு முன்னிலை? ஒரு நல்ல வழியை மக்களுக்கு எடுத்துரைக்க, ஒரு நல்ல வழியை காண்பிக்க, ஒரு நல்ல செயலை செய்விக்க, ஒரு நல்ல புனிதமான தெய்வத்தை வணங்குவதற்கு, ஒரு நல்ல ஒரு தொழிலை செய்வதற்கு, ஒரு கெட்ட எண்ணங்களை அழிப்பதற்கு அந்த குருவும் கேதுவும் இருப்பதனால தான் குரு கேதுவும் சேரும்போது உங்களுக்கு அது என்ன சொல்றாங்க? நல்ல கோடி புண்ணியம்ங்கிறாங்க, கோடீஸ்வர யோகம்ங்கிறாங்க. அதனால குருவோடு கேது சேரும் பொழுது நற்பலன்கள் அதிகமாக வருமே ஒழிய குறையவருக்கு வாய்ப்பு கம்மி, குறைய வாய்ப்பு கம்மி, குறையாது. அதே வேளையில் கெடுபலன் வந்தால் 3, 6, 8, 11 ராகு போல இருந்தாலும் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு கேது எந்த அளவுக்கு கெடுக்கிறாரோ அந்த அளவுக்கு கேது கொடுப்பதை விட ராகு கொடுப்பார். அதுக்கு தான் ரெண்டு பேர்த்தையும் வச்சுருக்காங்க. ஆனால் செயலில் கரெக்டாக செய்கிற சூப்பர்வைசிங் பண்ணுறது கேது, தொழிலில் செய்கிறது ராகு, சூப்பர்வைசிங் பண்ணுறது கேது தான். ஒரு வழி ஒரு இன்ச்சு ஒரு இன்ச் ஒரு எம்எம் விலகுனாலும் அதுக்கு எழுதிடுவார். இந்த நேரத்தில், இந்த தேதியில், இந்த நேரத்தில், இந்த செகண்ட்ஸில், இன்ன வினாடி, இந்த செகண்ட்ஸில் நீ விலகி இருக்கிற எழுதி வச்சுக்கடா. அவன் அங்கே வரும்போது என்ன பண்ணணும் எழுதி வச்சுக்க, பூர்வ புண்ணியத்தில் எழுதி வச்சுக்க, சித்திரகுப்தன் சொல்லிடுவார். ஒரு நிமிஷம், ஒரு கணம், ஒரு வீசம் கூட இங்கே குறையாது. அப்படிப்பட்ட கணக்கு வழக்கு சொந்தக்காரர் தான் கேது. தர்மத்தின் தேவன், நீதி தேவன், எல்லோருக்கும் ஹெச்ஓடியாக இருக்கக்கூடியவன் கேது. கேது நல்லா இருந்தா தாங்க 108 வைணவ தலம் என்ன, 274 பாடல் பெற்ற தலம் என்ன, 12 ஜோதிட தலம் என்ன. ஒரு ஜாதகத்துல கேது நல்லா இருக்கணும், அப்பத்தான் போக முடியும். கேது நல்லா இருந்தா தான் ராமானுஜரை வர முடியும். அதைத்தான் முன்னாடியே சொன்னேன். கேது நல்லா இருந்தா தான் ரமண மகரிஷி துண்டக்கான துணியக்கானு போயிட்டு வந்தார். ஒன்னே கௌபீனம் மட்டும் போதும்டா, அது கூட இல்லை சதாசிவ பிரம்மத்துக்கு. அந்த கௌபீனம் கூட கிடையாது சதாசிவ பிரம்மத்திற்கு. அப்ப அவருக்கு கேது எப்படி வேலை செஞ்சிருக்கு, அவருக்கு எப்படி சதாசிவ பிரம்மத்துக்கு எப்படி கேது வேலை செஞ்சிருக்கு பாருங்க. தஞ்சாவூர் மாரியம்மன் அவர் பிரதிஷ்டை பண்ணது, திருச்செந்தூர் எம்பெருமான் முருகப்பெருமான் அவர் பிரதிஷ்டை பண்ணது, இன்னும் புதுக்கோட்டையில் ஒரு கோவில் அவர் பிரதிஷ்டை பண்ணது. அதே மாதிரி கரூர் நெரூர் சதாசிவத்தை நிர்மால்யம் பண்ணது. சதாசிவ பிரம்மத்தை அந்த குரு அந்த கேதுவை தேடி அன்னை உமையவள் காவேரி தாய் கிழக்கே இருந்து மேற்கே வந்து, மேற்கே இருந்து தெற்கே தவழ்ந்து, தெற்கே தவழ்ந்து வடக்கே போய் அப்படியே மறுபடியும் கிழக்கே சென்று வங்கக்கடலிலே கலக்கின்றார். உலகத்தில் எங்கேயுமே இல்லாத அதிசயம் தமிழ்நாட்டில் உண்டு. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, கொங்கு தேசத்தில் ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கொடுமுடியில் ஒரே காவேரி நேர குடகுமல்ல உற்பத்தி மேற்கு உற்பத்தி கிழக்க வருது. ஆனால் வரும்போது ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக வரல, வருது எதுவரையும் ஈரோடு வந்து அப்படியே நிற்கிது. யாரு? சதாசிவ பிரம்ம நிப்பாட்டுறார். சதாசிவ நிப்பாட்டல, என்னை தரிசித்துட்டு உங்களை தரிசிக்கிறோம்னு வர்றாரு. காவிரி தாய் வர்றது. காவிரி தாய் வந்து சதாசிவ பிரம்மத்தை யார் அவர்? இறைவன்.
அவர் தரிசித்துட்டு அப்படியே மறுபடியும் போய் அகண்ட, அதுக்கு அடுத்தது அகண்ட காவேரியா போய் மாறுது. குளித்தலை, ஈங்கோய் மலை, அகண்ட காவேரி எங்கே உள்ளது? அப்படிப்பட்ட கேது இல்லைன்னா எதுவும் நடக்காது. கேதுவை நாம் எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு வழிபாடு பண்றோமோ அந்த அளவுக்கு உச்சத்தில் போய் நிற்போம் நம்ம நாடு. கேது நல்லாக இருக்கிறதுனால தான் சான்றோர்களும் பெரியோர்களும் எல்லா மத குருமார்களும் நமக்கு வழிகாட்டியா இருக்காங்க. கேது நன்றாக இருப்பதனால தான் நமது நாடு முன்னேற்றத்தை கொண்டு போய் கொண்டிருக்கின்றது. முன்னேற்றத்தை தடையில்லாமல் கொண்டு போயிட்டு இருக்குது. எந்த ஊருக்கு போனாலும் பாருங்க, நம்ம இந்திய திருநாட்டு பிரதமர், இந்திய நாட்டு ஜனாதிபதி, இந்திய நாட்டில் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா முதலமைச்சரும் பாருங்க, அவங்க இந்தியாவிலிருந்து போகிறவங்க எல்லாத்துக்குமே தனிப்பட்ட ஒரு பட்டம், தனிப்பட்ட ஒரு குணம், தனித்தன்மை வாய்ந்த தகை சார்ந்த உயர்ந்த ஒரு பரிவர்த்தனை உண்டு. அது அத்தனைக்கும் சொந்தக்காரவங்க நம்ம தான். அது அத்தனைக்கும் சொந்தக்காரவங்க நம்ம. நவகிரகங்கள் நம்மை ஆட்டிப்படு. நம்ம ஊர்ல தானங்க கேது இருக்கிறாங்க சொல்றாங்க. சுவாமி, நான் கனடாந்து பேசுறேன், எங்க நாட்டில் ஜாதகம்லாம் இல்லை, இங்கே தான் பார்க்கணும். சாமி, யூகேலேருந்து பேசுகிறேன், எங்கள் நாட்டு டைம் 4:30 மணி, உங்கள் நாட்டில் என்ன டைம் பார்த்து சொல்லுங்க. சாமி, நான் கான்பெர்ரா சிட்னி, எங்கேயாவது அந்த டயத்துக்கு நம்ம ஜாதகம் எழுதுறோமா? இந்த ஒரு சான்றிதழ் பத்தாது, இந்த ஒரு சான்றிதழ் பத்தாது. அப்போ கேது இல்லை என்றால் நம் நாட்டில் பற்று அல்ல, அது தாய் பற்றா, அது தமிழ் பற்றா, அதில் தேசப்பற்றா, எந்த பற்றுக்கு இடமில்லை. எனவே கேதுவை நாம் என்றென்றும் மனதில் தியானிப்போம், விநாயகப் பெருமானை என்றென்றும் வழிபடுவோம். பந்தம் அகற்றும் மனந்தகுண பரப்புன் எவன்பால் உதிக்குமோ, எந்த உலகும் எவனிடத்தில் ஈண்டிருந்து கறக்குமோ. பந்தம் அகற்றும் அனந்தகுண பரப்புன் எவன்பால் உதிக்குமோ, அந்த உலகம் அந்த இறையாம் கணபதியை அன்பு கூற தொழுகின்றோம், அந்த இறையாம் கணபதியை அன்பு கூற தொழுகின்றோம் என்று கூறி என் இனிய என் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் 9 நவகிரகங்களுடைய ராசிக்கும் சூரியனிலிருந்து கேதுவினால் வழங்கப்பட்ட 12 பாவகத்துக்கும் அதனுடைய தனிப்பட்ட நன்மை தீமை சாங்கியத்தை கூறி என் இனிய நேயர் பெருமக்கள் எந்த சந்தேகம் இருந்தாலும் அடியேனுக்கு கீழ்கண்ட முகவரிக்கு தெரிவிக்குமாறு பணிவுடன் கூறி விடைபெறுகின்றேன். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடியை வணங்கி விடைபெறுகின்ற நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.